இப்போ வந்து இது நாகவம் கரணத்துக்கு உண்டான அதிதேவதை வந்து சர்ப்பம். சர்ப்பம்னாலே ஒண்ணு, சர்ப்பம்னா வந்து நாகம் தான். ஸோ சர்ப்பம்னு உங்களுக்கு இது என்ன வழிபாடுனா, உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துல உள்ள புற்று வழிபாடு நீங்க பண்ணாலே வந்து இந்த கரணம் வந்து பலமாக இயங்கும். ஸோ உங்க வீட்டு பக்கத்துல இருக்க புற்று வழிபாடை நீங்க பண்ணலாம். அதுவும் இல்லாம இந்த இந்த ராகுவின் நட்சத்திரங்களான திருவாதிரை சுவாதி சதயத்துக்கு உண்டான வழிபாடும் உணவும் நீங்க எடுத்தீங்கல்லே அதுவும் வந்து இது கூட பலமாக இயங்கும். ஸோ இது ஆல்ரெடி நான் பாலவகரணத்துல சொல்லியிருக்கேன் சார். ஸோ அது வந்து நான் ரிப்பீட் பண்ணல.
ரைட்டுமா, ஓகே, சரிங்க. அடுத்தது வந்து நம்ம
கிம்ஸ்துக்னம், கிம்ஸ்துலாம் கிம்ஸ்துக்னம் கரணத்தோட அதிபதி வந்து எல்லாருக்குமே புதன் பகவான்.
கிம்ஸ்துக்னம்.
ஸோ இதோட விலங்கு வந்து புழு. இந்த வழிபட வேண்டிய தெய்வம் வந்து தன்வந்திரி பகவான். ஸோ வந்து நம்ம புதன் பகவானால என்ன சொல்லுவோம்? புதன்னாலே கல்விக்கு உண்டான கல்விக்காரகன், புத்திக்காரகன். அப்புறம் வந்து நம்ம பேச்சு சாதுரியம், நம்ம பேச்சு, நம்மளோட எழுத்தாற்றல், நம்மளோட எப்படி நம்மளோட நம்ம அந்த இப்போ அந்த மியூசிக் ஆகட்டும், ஒரு பாட்டு ஆகட்டும், ஒரு டான்ஸ், இது எல்லாமே வந்து இந்த ஆர்டிஸ்ட்ரி, இதெல்லாம் வந்து அந்த இதுக்கெல்லாம் வந்து காரகமே புதன் தான். வந்து கணக்கு, அக்கௌண்டன்ஸ், அது எல்லாமே வந்து இப்போ ஒருத்தருக்கு புதன் பகவான் ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்க கணக்குல புலியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கண்டிப்பாக. ஸோ வந்து இந்த காரகத்துல எல்லாம் வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். இப்போ நான் சொன்ன இதுல வந்து நீங்க வந்து கண்டிப்பா இந்த கிம்சுக்ன கரணத்தை ஆக்டிவேட் பண்ணி இந்த காரகத்தை எல்லாம் நீங்க பாசிட்டிவா எடுக்கலாம். இப்போ இதுக்கு உண்டான அதிதேவதை வந்து வாயு பகவான். ஸோ வாயு பகவான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வாயுபுத்திரன் என்ன சொல்லுவோம், ஆஞ்சநேயரை வந்து வாயுபுத்திரன் சொல்லுவோம் இல்லையா. அப்போ வந்து நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு இது எடுத்துக்கலாம், ரொம்ப பெஸ்டா இருக்கும். அதுவும் இல்லாம இப்போ வந்து நம்ம பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து வாயு வந்து பஞ்சபூதத்தில் ஒன்றுதான் வாயு இல்லைங்களா. இப்போ பஞ்சபூதங்கள் என்னென்ன? நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா.
ஸோ அதில் வந்து நிலம்னா வந்து நம்ம காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் வந்து சொல்லுவோம். நீர்னா திருவானைக்காவல், நெருப்பு வந்து திருவண்ணாமலை, காற்று வந்து காளஹஸ்தி, ஆகாயம் வந்து தில்லை நடராஜர் இப்படி சொல்லுவோம். அப்போ வந்து இந்த வாயு வந்து வாயுக்குண்டான ஸ்தலம் வந்து ஸ்ரீ காளஹஸ்தி. ஸோ வந்து நீங்கள் காளஹஸ்தி போய் நீங்கள் வழிபாடு இந்த கிம்சுக்னம் கர்ணம் அன்னைக்கு வந்து இந்த காளஹஸ்தியில போய் நீங்கள் கூட வழிபாடு பண்ணலாம். அதுவும் வந்து உங்களுக்கு நன்மை பயக்கும். அது இந்த வழிபாடு பண்ணுவதன் மூலமாக நீங்கள் இந்த கர்ணத்தை, இந்த கிம்சுக்கன கர்ணத்தை வந்து சூப்பராக இயக்கி அதோட காரகத்தை வந்து நீங்கள் பலமாக்கிக்கலாம். இப்போ வந்து இதுக்குண்டான நட்சத்திரங்கள் வந்து புதன நட்சத்திரங்கள் என்ன? ஆயில்யம், கேட்டே, ரேவதி. ஸோ இந்த கரணத்து கூட இந்த அதிதேவதை கூட இந்த 3 நட்சத்திரங்களையும் சேர்த்து நீங்கள் இயக்கினீங்கன்னா இது வந்து இதோட ரிசல்ட் வந்து 100% உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். இப்போ வந்து ஆயில்யம்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா ஆதிசேஷன் வழிபாடு. ஆயில்யத்துக்கு உண்டான கடவுள் வந்து ஆதிசேஷன். ஸோ ஆதிசேஷன் வழிபாடு எடுப்பதன் மூலம் அதனுடைய உணவுகளான முருங்கை உணவுகள், இப்போ அந்த முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, அந்த உணவுகள் எடுப்பதன் மூலம் இந்த நட்சத்திரம் வந்து ஆயில்ய நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கி உங்களுக்கு அந்த புதனின் இதுல வந்து காரகத்துல வந்து நற்பலனை கொடுக்கும். அடுத்ததா வந்து கேட்ட நட்சத்திரம். கேட்ட நட்சத்திரம் வந்து வழிபாடு வந்து இந்திரன். ஸோ இந்திர வழிபாடு எடுப்பதன் மூலம் இப்போ வந்து இந்திரனுக்கு உண்ட அந்த கேட்ட நட்சத்திரம் உண்ட உணவு வந்து செரிப்பழம். ஸோ செரிப்பழம் வந்து நீங்க உணவாக எடுப்பதன் மூலம் இந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கி உங்களுக்கு நற்பலனை கொடுக்குது. அடுத்ததா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான கடவுள் வந்து ராவணேஸ்வரன். அதோட உணவு வந்து இலந்தை. ஸோ இலந்தை உணவை எடுக்கும்போது இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கி உங்களுக்கு இந்த புதனின் காரகம் எல்லாம் வந்து பாசிட்டிவா செயல்படும்.
கிளாஸ் பற்றி எப்படி இருந்துச்சு?
Sir, okay okay. So வந்து இப்போ 11 கரணமும் முடிச்சிச்சு. உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுத்த விஷயம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நோட் பண்ணாதவங்க நோட் பண்ணுவீங்க, இல்லை திரும்ப உங்களுக்கு வந்து ரீகேப் பண்ணால் கூட நீங்கள் வந்து இதை வந்து இதே தான் இருக்கும் லைவ்ல, இந்த ப்ரோக்ராம் இதில் இருக்கும், வந்து நீங்கள் பண்ணி பார்த்து வந்து நோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து வர்ற கிளாஸ் வந்து வர 25ஆம் தேதி 25 மே 2025லேருந்து ஜூன் 3 2025 வரை நமக்கு வந்து என்ன கிளாஸ்ன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வெற்றிகளையும் தரும் திதி, நாம யோகம், நட்சத்திர கரணம் என்ன, அதில் தான் அந்த ஹெட்டிங்கில் தான் வந்து ஐயா வந்து குருஜி திரு சௌபாக்கியமணன் ஐயா அவர்கள் வந்து வகுப்பெடுக்க போறாரு.
வந்து இது வந்து கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கு. இப்போ நீங்க ஒரு காரியம் பண்ண போறீங்க, இப்போ வந்து எந்த நாள்ல இப்போ வந்து ஒரு என்ன சொல்றீங்க, இப்போ வந்து ஒரு டிராவல் பண்ண போறீங்க, அப்போ எப்படி எந்த இதுல டிராவல் பண்ணலாம். இப்போ ஒரு இடம் வாங்குறீங்க, அப்ப எந்த நாள்ல போய் இது இடம் வாங்கலாம். தங்கம் வாங்குறீங்க, எப்போ போய் வாங்கலாம். இல்ல இதாவது இப்போ எவ்வளவோ நான் நிகழ்வுகள் இருக்குல்ல, நம்மள பேர்லாம் கேட்பாங்க, நான் ஒரு வீடு ரிஜிஸ்டர் பண்ணலான் இருக்கேன், சொல்லுங்க எப்போ ரிஜிஸ்டர் பண்ணலாம், இப்போ பண்ணலாமா அப்போ பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா. வீடு வாங்கலான் இருக்கேன், நிலம் வாங்கலான் இருக்கேன், இல்லை வந்து எஜுகேஷன் வந்து நான் அப்ளிகேஷன் போடுறேன், இல்லை வெளிநாடு போகிறதுக்கு நான் அப்ளிகேஷன் போடுறேன், எப்போ பண்ணலாம் வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை எந்த காரியத்துக்கு எப்படி என்ன எவ்வளவோ காரியங்கள் இருக்கு. இப்போ வந்து மேரேஜ் திருமணத்துக்கு கூட நம்ம பார்க்கலாம், வந்து இந்த இது வந்து சக்ஸஸாக இருக்குமா, இப்படி வந்து எவ்வளவோ விஷயங்கள் நம்ம வந்து லைஃப்ல நமக்கு டவுட் இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எந்த திதி நாமயோகம் கரணத்தை நம்ம சூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இது வந்து பாசிட்டிவா இருக்கும், சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், வந்து நமக்கு வந்து தோல்வியே இருக்காது அப்படிங்கும் வந்து அந்த வகுப்பு தான் இது. கண்டிப்பாக வந்து உங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து ஜூம் கிளாஸ் நடக்குது, online Zoom class, evening 7 to தொடர்ந்து 10 days class, evening 7 to 8:30. இதோட வீடியோ ரெக்கார்டிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். இதோட வந்து காஸ்ட் வந்து ரொம்ப குறைவு, 1200, 1800 ரூபாய் தான் இதோட காஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாரும் இந்த கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி.
இப்போ இந்த திருமண பொருத்தம் அதான் வந்து அதை பற்றி கொஞ்சம் சொல்றதா சொல்லியிருந்தீங்க.
ஆ சார், கண்டிப்பாக.
அதை பற்றி கொஞ்சம் லைட்டாக சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
Okay okay. சரி, இப்போ நம்ம திருமண பொருத்தம். ஓகே, நம்ம திருமண பொருத்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி பார்ப்போம்? நம்ம பாரம்பரிய முறைப்படி வந்து 10 பொருத்தம் இருக்கு இல்லையா? எப்படி இப்போ வந்து கண பொருத்தம், தின பொருத்தம், ரஜு பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ திருக்க பொருத்தம், வேதை பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம் அப்படின்ட்டு பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்து நம்ம திருமணம் பண்ணி வைக்கிறோம். இப்போ வந்து சொல்லுவோம், 7க்கு 10க்கு 7 வந்து நல்லா இருக்கா, ஓகே சக்சஸ், நல்லா இருப்பாங்க, இந்த வந்து இவங்க நல்லா வெற்றிகரமா இருக்குங்க திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லி தான் நம்ம பண்ணி வைக்கிறோம். இப்போ வந்து ஏன் அப்போ இப்படி பண்ணி வைக்கிற திருமணத்துல ஏன் இவ்வளோ பிரச்சனை, எவ்வளவோ திருமண முறிவுகள் இருக்கு, எவ்வளோ டைவர்ஸஸ் கேஸ், கோர்ட்ல எவ்வளோ கேசஸ் நடந்துட்டு இருக்கு, எத்தனையோ வந்து செகண்ட் மேரேஜுக்காக முயற்சி பண்றாங்க, நடக்க மாட்டேங்குது, எத்தனை பேருக்கு திருமணம் வந்து தள்ளி போகுது. நிறைய வந்து திருமணத்துல வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்கு. வந்து இது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு தலையாய பிரச்சனை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதை எப்படி நம்ம வந்து பார்த்தா வந்து இந்த மாதிரி நமக்கு பிரச்சனை வராது, திருமண பொருத்தத்தை எந்த முறையில பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம திதியோக கரண முறைப்படி நம்ம குருஜி திரு சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவரோட முறைப்படி வந்து நம்ம திருமண பொருத்தத்தை எப்படி பார்த்து வச்சா இவங்க வந்து லைஃப் லாங் வந்து அவங்களோட வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும், சக்ஸஸ்ஃபுல்லாக போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சில பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த முதல்ல வந்து திருமணத்துக்கு வந்து நம்ம என்ன யாரை பார்ப்போம்?